சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு எழுவாய் செய்படு பொருள் பயனிலை என்று அப்படி தான் அந்த அமைப்பில் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். ஓகேங்களா? மாற்றி கொடுக்க வேணாம். எழுவாய் முதல்ல வச்சுக்கோங்க, செயபடு பொருள் வந்து ரெண்டாவது வச்சுக்கோங்க, மூன்றாவது வந்து பயனிலை அப்படின்ற மாதிரி அந்த வாக்கியத்தில் நீங்கள் அமைச்சிட்டாலே அது வேலை முடிஞ்சு போச்சு. எழுவாய் கண்டுபிடிக்கிறதுக்கும் செயபடு பொருள் கண்டுபிடிக்கிறதுக்கும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கரெக்டாக நீங்கள் இதை வந்து பண்ணிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது அடைமொழியை கொடுத்து எழுவாய் அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சில இதில் என்ன பண்ணுவாங்கன்னா அடைமொழி இருக்கும், எழுவாய்க்கு வந்து அடைமொழி வச்சுருப்பான். அப்படி வச்சிருக்கும்போது என்ன பண்ணணும்னு கேட்டால் அடைமொழியை முதல்ல எடுத்துக்கோங்க, எழுவாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடைமொழியை முதல்ல வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எழுவாய் செயல்படு பொருள் பயனிலை அந்த மாதிரி கொண்டு போயிடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு வச்சுருக்கிறேன். ஏழைகளின் வயிற்றுக்கு உணவு அளிக்காதவர்கள் பாவிகள் ஆவர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏழைகளின் வயிற்றுக்கு உணவு அளிக்காதவர்கள் பாவிகள் ஆவர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் எழுவாய் எது பயனிலை எது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழைகளின் வயிற்றுக்கு அப்படிங்கிறது எழுவாய் கிடையாது. இங்கே எழுவாய் என்பது என்னன்னா உணவு அளிக்காதவர்கள் தான் பாவிகள். இப்போ கொஸ்டின் வந்து பயனிலைங்கிறது ஆவர் அப்படின்னு சொல்லியிருக்குதா, அதில் போயிட்டு யார் ஆவர் அப்படின்னா யாருக்கு உணவு அளிக்காதவங்க தானே, அவங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா எழுவாயாக வரணும். ஏழைகளின் வயிற்றுக்கு அப்படிங்கிறது போய் ஓகேங்களா, அது போயிட்டு இங்கே எழுவாயாக அமையாது. இப்போ ஆவர்னா உணவு அளிக்காதவர், அவர் தான் ஆவர். ஓகேங்களா? அப்போ உணவு அளிக்காதவர் எழுவாய், அடைமொழியாக வந்திருக்கிறது என்னன்னா ஏழைகளின் வயிற்றுக்கு அப்படிங்கிறது தான் அடைமொழி. அப்போ இந்த ஆர்டரில் வரும்போது என்ன பண்ணணும்னா ஏழைகளின் வயிற்றுக்கு உணவு அளிக்காதவர்கள் பாவிகள் ஆவர் அப்படின்னு சொல்லி அமைக்கணும். அடைமொழி ஏதாவது இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அப்படி அடைமொழி இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு நேம் வருதுன்னா அதில் எது அடைமொழின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கே நம்ம ஏற்கனவே எழுவாய் கண்டுபிடிக்க நம்ம சொல்லிட்டோம், செயல்படு பொருளுக்கும் சொல்லிட்டோம். அந்த ஆர்டரில் படுத்தி பார்த்துட்டிங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றொடராக ஆக்கலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி செயபடு பொருளும் வினையச்சமும் வந்துருச்சுன்னா முதல்ல செயபடு பொருள் வரணும், அதுக்கப்புறம் தான் என்ன வரும்னா வினையச்சம் வரணும். ஒரு தொடரில் நீங்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் இருக்கும், செயபடு பொருள் இருக்கும், பயனிலையும் இருக்குது அப்படின்னா அது கூட வினையச்சமும் ஒரு சில டைமில் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டால் முதல்ல வந்து செயபடு பொருளை கொண்டு வரணும், அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும் வினையச்சத்தை கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், நான் பணத்தை கொடுத்து பழம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் பணத்தை கொடுத்து பழம் வாங்கினேன் அப்படின்னு இருக்குதுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன் என்பது பயனிலை, நான் என்பது எழுவாய். இங்கே பணத்தை கொடுத்து கொடுத்து என்னத்தை வாங்குறான், பழம் வாங்குறான். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல போயிட்டு பணம் என்பது பொருள். ஓகேங்களா? அதுதான் செயல்படு பொருள். கொடுத்து அப்படிங்கிறது வினையெச்சம். ஓகேங்களா? அப்போ முதல்ல பணம் வரணும், ரெண்டாவது தான் கொடுத்து வரணும். எழுவாய் என்பது நான். ஓகேங்களா? இந்த இடத்துல பழம் நான், இதில் நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னா பழம் நான் பணத்தை கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு பழம் என்பதை முதல்ல கொண்டாந்து எழுவாயாக அமைச்சிடக்கூடாது. ஓகேங்களா? பழம் என்பது அங்கே என்னன்னு கேட்டால் வாங்கினேன் அப்படின்னு இருக்குதுல, யார் அப்படின்னு கேட்டால் எங்கே போய் நிற்குது? நான். அப்போ எழுவாய்க்கு யார் வாங்கினாங்கன்னா நான் வாங்கினேன்னு இருக்குது. இதுதான் வந்து எழுவாய். பழம் என்பதை கொண்டாந்து முதல்ல போட்டுருவாங்க ஒரு சில பேர். பழம் நான் பணத்தை கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அழகாக வச்சுருப்போம். அப்போ இது என்னன்னு கேட்டால் தப்பாயிடும். அப்போ செயபடு பொருளும் வினையெச்சமும் வந்தால் செயபடு பொருளை முதல்ல எடுத்துக்கணும், வினையெச்சத்தை ரெண்டாவது எடுத்துக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இங்கே செயபடு பொருள் என்பது பணம், வினையெச்சம் என்பது கொடுத்து. அப்போ நான் என்பது எழுவாய் அப்படிங்கிறத புடிச்சுக்கோங்க. தெளிவாக பண்ணிவிடுங்க. சரிங்களா? இங்கே வாங்கினேன் என்ற கொஸ்டினுக்கு தான் செயபடு பொருளையும் கொஸ்டினாக எழுப்பணும், எழுவாயையும் கொஸ்டினாக எழுப்பணும். அப்படி எழுப்பும்போது உங்களுக்கு நான் என்பது எழுவாயாக வந்துடும். சரிங்களா? இது புரிஞ்சு போச்சா? இது இதை பார்த்துக்கோங்க.